மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். அது என்ன சார் வக்ரம் அதிசாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம். அதனால் இதில் அதை கொடுக்க போகிறதில்ல. பட் இருந்தாலும் இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் குரு ஒரு விதத்தில் பாதகாதிபதி, ஒரு விதத்தில் யோகாதிபதி. ஏன்னா தசமஸ்தானாதிபதி. இந்த தசமஸ்தானத்தில் சனி இருக்கார். பதவி, புகழ், செல்வாக்கு, வசதி வாய்ப்புகள்லாம் பெருக்கக்கூடிய வகையில் குரு இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கார். இதில் இரண்டாம் இடத்துலேயே வக்கரகதி அதிசார வக்கரம் ஏற்படுறதுனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு ஆரோக்கிய செலவுகள் ஏற்படும், சிலருக்கு கடன் சார்ந்த செலவுகள் ஏற்படும், சில சிலருக்கு எதிரிகளால் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் எதிரிகளால் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஃபோர் டிசம்பர் அஞ்சு, டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் உங்களுக்கு குரு உங்கள் ராசியிலே இருப்பார். இது இந்த சமயத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் பாதகாதிபதி கெட்டு போகிறது நல்ல விஷயம்தான். ஆனால் யோகாதிபதியான தசமஸ்தானாதிபதியான குரு வக்ரகதி அடையிறது உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். சில பேருக்கு திடீர்னு வேலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஓப்பனாக உடச்சி சொல்கிறேன், அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பரிகாரம் பண்ணணுமோ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் தப்பு கிடையாது. பட் இப்போ இந்த டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் பல பேர்த்துக்கு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா இதில் வந்து நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், சு சனி வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. சனி பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருப்பார். அது எப்போ அப்படின்னு கேட்டால் நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சுக்குள்ளார இடமாற்றத்தின் காரணமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கோ, இல்லை ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு வாடகைக்கு போகிறதுக்கோ, இல்லை ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வே வேலை விஷயமா போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. இதில் நிறைய பேர் வந்து ஃபாரினில் இருக்கிறவங்க இந்தியா திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மலேசியா அண்ட் சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட அவங்கவங்க நாட்டுக்கு திரும்புறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதில் டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் குரு உங்கள் ராசியில் வக்கரகதி அடையிறதுனால புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஏன்னா பாதகாதிபதி கெட்டு போகிறதுனால உங்களுக்கு ந கெட்டவன் கெட்டு போகிறதுனால நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மார்ச் டு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடி அவர்கள் மூலமாக, அந்த புதுசாக அறிமுகமாகிறவங்க மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் அவங்க தான் உங்களுக்கு வேலை விஷயமா ஒரு மாற்றத்தை சொல்லி செய்து கொடுப்பார்கள். தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள், மனக்கவலைகள், அவன அவமானங்கள்லாம் விலகி உங்கள் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுடைய காதல் விஷயத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு புதிய மாற்றத்தை உணர்வார்கள். உங்ககிட்ட காதலில் ஏமாத்திட்டு இருந்தவங்களை நீங்கள் கண்டுபிடிச்சு உங்கள் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு பெற்றோரால் திருமண யோகம் கைகூடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. சார் என்ன சார் ஒருத்தருக்கு லவ் ஃபெயிலியர்னு சொல்கிறீங்க, லவ்வை ஒரு தப்பான ஆளை வெளியில் அனுப்ப, இன்னொரு இன்னொரு செட் ஆஃப் பீப்புளுக்கு திருமணம் நடக்கணும். ஆமாம், இதில் ஃபெயிலியர் ஆனவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டு அப்போ தான் திருந்துவாங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழக்கூடிய நேரமாக இந்த குரு வக்ர பெயர்ச்சி இருக்க போகிறது. வேலை சம்பந்தமாக சிலருக்கு வெளிநாடு போகணும் போக முடியும்னு சொல்லியிருக்கேன். அதே சமயம் நீங்கள் தங்க நகை வியாபாரிகள், கோல்டு சம்பந்தமாக இல்லை சில்வர் சம்பந்தமாக வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் உங்களுடைய பொருட்கள் மீது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு நகைகளால் இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் செலவுகள் நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் புதியவர்களின் உதவி கிடைக்கும்னு நம்ம சொன்னோம். அந்த புதியவர்கள் நல்லவங்களாங்கிறத வெரிஃபை பண்ணிக்கிறது நல்லது. என்னதான் குரு நல்லது தான் பண்ணுவார் அப்படின்னா அவனை வந்து குதர்க்க பேச வைப்பார். குதர்க்க எண்ணங்களை, அதாவது குரூக்கட் மைண்டை அவனுக்கு கொடுப்பார். உங்களுக்கு என்ன உங்கள் கூட நட்பில் இருக்கிறவனை அவன் அவன் நல்லது தான் பண்ணுவான் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் நல்லது பண்ணுவீங்கன்ட்டு நல்லதும் பண்ணுவான். ஆனால் அந்த நபர் உங்களுக்கு எப்போ உங்களுக்கு கால குழி பறிப்பான்னு தெரியாது. அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் இந்த வக்கர காலத்தில் குரு அதிசார வக்கர காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு less than a month December அஞ்சு வரைக்கும். டிசம்பர் அஞ்சுலேருந்து குரு வக்கரம் உங்கள் ராசியிலேயே. இந்த பீரியடில் உங்கள் ஹெல்த் இஷ்யூஸை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டிருந்துன்னா இந்த காலகட்டத்தில் டிசம்பர் அஞ்சுக்கு மேலே அவளுடைய நட்பும் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் இருந்தால் அவர்கள் வழியில் உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் புதியவர்களின் உதி உதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் யாரை நம்புறது யாரை விளக்குறதுன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக வரவங்களை நம்புங்க. ஏற்கனவே நட்பில் இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறேன் உதவி பண்ணுறேன்னு சொல்லி இழுத்தடிப்பாங்களே தவிர அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இளம் வயது ஆண் பெண்கள், படிக்கின்ற குழந்தைகள், இவங்களுக்கெல்லாம் படிப்பில் புதிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் நிலம் சார்ந்த முதலீடு செய்பவர்களுக்கெல்லாம் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒவ்வொரு கேட்டகரியும் ஓரளவுக்கு நற்பலன்களை அது அனுபவிக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து ஒரு நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் உழைப்பு ஜாஸ்தியாக இருக்கும், அலைச்சல் இருக்கும். நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க, இல்லை அரசியல் கட்சியில் இருக்கீங்க, இல்லை வந்து நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ட்ராவல் இருக்கும். ஃபாரின் ட்ராவல், இன் இந்தியாக்குள்ளே இன்லேண்ட் ட்ராவல் நிறைய இருக்கும். இதனால் உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதாவது உடம்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை இந்த நான்கு ஐந்து மாதங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது நவம்பர்லேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் ஐந்து அஞ்சரை மாதம், இந்த அஞ்சரை மாதங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நெருப்பு மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். கடுமையான உழைப்பு, உடல் சோர்வு, வேலை வேலைக்கு சாப்பிட முடியாது, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், வீடு மாற்றம், வீடு மாற்றத்தின் காரணமாக செலவுகள். அதாவது ஒரு ஒரு செலவாக இருந்தால் பரவாயில்ல சார், அம்மாவுடைய ஹெல்த்தும் கொஞ்சம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி ஏகப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுனால நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கவலையில் இருப்பீங்க. இதற்கெல்லாம் நீங்கள் வந்து மாசாந்திர பரிகாரங்கள் சொல்லிட்டு வரோம், அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. கூடவே சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள். சிவபெருமான் அதாவது சிவ சிவலிங்க திருமணி வந்து ரொம்ப குட்டியாக இருக்கணும். அந்த சிவலிங்கம் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கக்கூடிய, அதாவது தஞ்சாவூர் பெரிய பெருவுடையார் கோயில் வந்து பெரிய உலகத்திலே பெரிய சிவ சிவலிங்கம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னா அரை அரை அடி கூட இருக்கக்கூடாது அந்த சிவ சிவலிங்கம். அதுவும் கேட்பாரற்று கிடக்கக்கூடிய காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவலிங்கமாக இருந்தால் உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு உண்டான பர்சன்டேஜ் ஆஃப் பலன்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் உங்களுக்கு செலவுகள், பண கஷ்டம், மன கஷ்டம் இருந்தாலும் குரு உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் நல்லது பண்ணக்கூடிய வகையில் தான் இருக்கார். தொழில் விருத்திக்கான முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த குரு அதிசார வக்ரம் மற்றும் வக்ர பயிற்சி பலன்கள் உங்களுடைய ப ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்கள் லக்னத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் நேரடியாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய அனைத்து விதமான வளர்ச்சிக்கும் அடியனுடைய பிரார்த்தனைகள் துணை இருக்கு அப்படின்னு பல பேர் சொன்னதுனால உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.